தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று இரவு இந்தியா தீவிரவாதிகள் மீது நடத்திய தாக்குதல் பதிலுக்கு பாகிஸ்தான் இன்று இரவு இந்தியாவை தாக்கும் என்கின்ற நிலையில் திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. ஆபரேஷன் சிந்தூர் ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு தாக்குதலை இந்தியா நேற்று இரவு சரியாக, அதாவது அதிகாலைன்னு சொல்லலாம், இல்லைன்னா நள்ளிரவுன்னு சொல்லலாம், 1:44 மணிக்கு நடத்தியிருக்கிறது. 25 நிமிடங்கள் நடந்த இந்த தாக்குதல் 9 இடங்களை குறிவைத்து அதில் 5 வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், 4 இடங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளே இருக்கிறது. மொத்தம் 26 நிலைகளை தாக்கிய இந்திய ராணுவம் 180 தீவிரவாதிகளை கொன்றதா சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமா மசூத் ஆசாத் அவருடைய குடும்பத்தை தரைமட்டமாக்கி இருக்கிறது. பவல்பூர் என்கின்ற இடத்துல உள்ள ஒரு பள்ளிவாசல்ல இவர்கள் ஜெய்ஷ் முகமதை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த ஆபரேஷன் செந்தூர் மிக அதிகமாக இன்று உலக அளவில் உள்ள வலையொலிகள், இணையதளங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. அதுவும் மிக குறிப்பாக இன்று காலை நடந்த ராணுவ தரப்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. சோஃபியா குரேஷி, வியோமிகா சிங் என்ற 2 ராணுவ அதிகாரிகள், சோஃபியா குரேஷி அவர்கள் ராணுவ அதிகாரி, வியோமிகா சிங் அவர்கள் விங் கமாண்டர், இவர்கள் இருவரும் கொடுத்த அந்த ஊடகத்திற்கு கொடுக்கப்பட்ட செய்தி என்பது பாகிஸ்தானினுடைய செவில்ல போட்ட அறை போல இருந்தது. அந்த அவர்களுடைய ஊடக சந்திப்பிற்கு முன்னால் அவர்கள் கொடுத்த அந்த காணொளி என்பது மிகப்பெரிய அளவில் இன்று பேசப்படுது. அந்த காணொளியில் சொல்லப்பட்டது, 10 ஆண்டுகளில் 350 மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகளால். 800 ராணுவ அதிகாரிகளுக்கு மேலாக மொத்தம் ஒரு மக்கள்லேயே வந்து ஒரு 800 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதே போல ராணுவ தரப்புல எடுத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 600 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 1400 ராணுவ வீரர்கள் வந்து உடல் பாகங்கள் சிதைந்த நிலையில அவர்களும் வந்து இதுல மிகப்பெரிய அளவுல பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளால் ஏற்பட்ட கொடூர தாக்குதல்னால பாதிக்கப்பட்டவங்க. இப்ப இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஆசாத் காஷ்மீருங்கிறதா விஷயம். நம்ம சொல்லுவோம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அவங்க சொல்றாங்க இந்தியா ஆக்குபைடு காஷ்மீர்னு. அதாவது POK IOK, இதுதாங்க பிரச்சனை, ஒட்டுமொத்த பிரச்சனை இதுதான். ஆனா இந்த பிரச்சனையில இருந்து இன்னைக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்திய ராணுவம் எந்த அளவிற்கு திறம் படைத்தது, ஆற்றல் படைத்தது. ஏன்னா 25 நிமிஷத்துல சரியாக தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய நிலைகளை குறிவைத்து தாக்கிவிட்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களும் தயாராக தான் இருந்திருப்பாங்க. அசந்த நேரத்தில் இப்ப பெகல்காம்ல வந்து அசந்த நேரத்தில் செஞ்சாங்க பாருங்க தீவிரவாதிகள், அதுபோல அல்ல, எதிர்பார்த்திருந்த பாகிஸ்தான் ஊடுருவி அளித்த இந்திய ராணுவம். இதுதான் இன்றைக்கான மிகப்பெரிய செய்தி. இருந்தாலும் நமக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை என்ன அப்படின்னா, அந்த பெகல்காம்ல எந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்களோ, எவர்கள் ஆயுதம் கொண்டு அந்த பெகல்காம் நிலத்துல வந்து நின்னாங்களோ அவர்களை ஒருத்தரையாவது பிடிச்சிருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஆதங்கமும் நமக்கு இருக்கு. ஆனால் அங்க இருக்கக்கூடிய புவியியல் சூழல் அப்படிங்கிறது அவர்களுக்கு சாதகமா இருக்கிறது. கள்ளம் பெருசா காப்பான் பெருசான்னா கள்ளந்தான் பெருசுங்கிற மாதிரி தப்பித்து ஏதுவாக பாகிஸ்தானுக்குள் சென்று விடுவதற்கோ இல்ல காஷ்மீருக்குள்ளேயே பதுங்கிக் கொள்வதற்கோ ஏற்ற ஒரு தளமாக, ஒரு இடமாக அந்த பெகல்காம் இருந்ததுதான் அவர்களை நேரடியாக பிடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத காரணமாக கூட இருக்குது. ஆனா இன்றைக்கு இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு போர் சூழல் வந்துருச்சு. இன்னைக்கு நேற்று இரவு நம்ம அடிச்சிருக்கிறோம், இதை தாண்டி இன்று இரவு அவங்க அடிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் அவங்க பதிவே பண்ணியிருக்கிறாங்க. எதிர்த்தாக்குதல் நாங்கள் நடத்துவோம். ஏன்னா பெகல்காமில் நடந்த அந்த தீவிரவாத செயலுக்கும் எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப எங்களுடைய நிலப்பரப்புக்குள்ள வந்து தாக்கிய இந்த இந்திய ராணுவத்திற்கு எதிராக இந்திய நிலப்பரப்பை நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு நாடுகளுக்குமான போர் சூழல் என்பது உச்சத்தை தொட்டுவிட்டது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த நேரத்துல தான் நம்ம ஒரு முக்கியமான செய்தியை கவனிக்கணும். இந்த போர் சூழல் நடக்கும்போது பஞ்சாப்பை ஒட்டியுள்ள இடங்கள் இவைகளுக்கு தான் அந்த தாக்குதல் வரும் அப்படிங்கிறது கிடையாது. ரொம்ப குறிப்பா நீங்க இதை ரொம்ப அறுதியிட்டு பார்க்கணும். இந்த போர் சூழலை ரொம்ப நல்லா கவனிச்சோம்னா இந்த பாகிஸ்தானுக்கு பின்னால யார் இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நிச்சயமாக சீனா இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவான விஷயம். அமெரிக்கா வந்து எப்படின்னா பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆற்ற கதையில தான் அது இருக்குது. இன்றைய சூழல்ல இந்த நிமிடம் வரைக்கும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிறது. புதியதாக இவர்களுக்கு பாகிஸ்தானியர்களுக்கு பாகிஸ்தானுக்கு கிடைத்த ஒரு நாடு, ஒரு நட்பு நாடு எப்படி அப்படின்னா துருக்கியை சொல்லலாம். திடீர்னு இந்த துருக்கிக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவங்க பாகிஸ்தானை நேரடியாக வெளிப்படையாக ஆதரிக்கிறாங்க. எப்படி இஸ்ரேல் இந்தியாவை ஆதரிக்குதோ அதுபோல துருக்கி நேரடியாக பாகிஸ்தானை ஆதரிக்கக்கூடிய சூழல் வந்திருக்குது. இந்த சூழல்ல சீனா தன்னுடைய பலத்தை அதிகமாக பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்கா மறைமுகமாக பாகிஸ்தானை கிள்ளிவிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரியான இந்த சூழல்ல சீனா இலங்கை மூலமாக இந்த தாக்குதலுக்கு இந்தியாவை குறிவைக்கப்படலாம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், ஃபோர்ட் சிட்டி, ஹம்மன் தோட்டா எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. அந்த ஃபோர்ட் சிட்டி ஹம்மன் தோட்டாக்கு உள்ள போகணும்னா அந்த இலங்கையினுடைய அதிபரே நினைச்சாலும் இன்னைக்கு வந்து அவர் வந்து இந்த சீனாட்ட கேட்டுட்டு தான் அவருடைய நிலப்பரப்புக்குள்ளேயே அவர் போக முடியுங்கிற சூழல்ல இன்னைக்கு பாகிஸ்தானோடு கைகோர்த்து நிற்கிற இந்த சீனா நிச்சயமாக இந்தியாவை மிரட்டுவதற்கு, இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் கண்டிப்பாக இந்த இலங்கையில் உள்ள இந்த நிலப்பரப்புகளை அவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்த முன் வருவார்கள். இலங்கையை அண்டை நாடு அண்டை நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய, நட்பு நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியா இலங்கையினுடைய கோரமுகத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இலங்கை நட்பு நாடா அண்டை நாடா இதையெல்லாம் வெட்ட வெளிச்சமாகக்கூடிய நேரமாக கூட இது அமையலாம். ஏனென்றால் இன்றைய சூழல் அப்படி இருக்குது. இந்தியாவிற்கு சீனாவா இலங்கையா, இல்லை என்றால் இலங்கைக்கு சீனாவா பாகிஸ்தானா, இப்படி மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல இருக்கக்கூடிய இந்த சூழல், இந்த போர் சூழல்ல நிச்சயமாக இலங்கைக்கு சீனாவா இந்தியா என்றால் அவர்கள் சீனாவை தான் தேர்ந்தெடுப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஏனென்றால் இலங்கையிலே நடந்த அந்த போரில் பாகிஸ்தானியர்கள், பாகிஸ்தானினுடைய விமானப்படை வந்து இலங்கைக்கு உதவி செய்திருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் மிகப்பெரிய எதிரி நாடுகள். ஆனால் இலங்கையில் நடந்த போர், விடுதலை புலிகளுக்கு எதிராக நடந்த அந்த போர், அந்த இன படுகொலையிலே பங்கு கொண்டது பாகிஸ்தான். ஏன்? சீனாவுக்காக, சீனா சொன்னதற்காக. நாங்களும் இந்தியாவும் மிகப்பெரிய விரோதிகள். அப்ப இந்தியாவினுடைய அந்த ஒரு இதோட இணைந்து, அந்த ராணுவத்தோடு இணைந்து நாங்கள் செயல்பட மாட்டோம்னு சொல்லக்கூடிய தெம்பும் திராணியும் பாகிஸ்தானுக்கு இல்ல. அப்ப சீனா என்ன சொன்னாலும் செய்யும் பாகிஸ்தான் என்றால் அதே போல இலங்கையும் செய்யும். அப்ப எப்படி வந்து இந்த போர் சூழல்ல பஞ்சாப் போன்ற அந்த மாநிலங்களுக்கெல்லாம் எப்படி வந்து ஒரு பதட்டம் இருக்கிறதோ அதே பதட்டம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவுக்கும் இருக்கிறது என்பதையும் இந்த போர் சூழல் உணர்த்துவதுதான் உண்மை. போர் கூடாதுதான், ஆனால் இந்த போர் இந்தியாவின் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. யாரும் வந்து போரை விரும்புவதில்லை. இந்த போர்னால என்ன நடக்கும்? பொருளாதாரம் வீழும், ரெண்டு நாடுகளுக்குமே வீழும். உயிர் பலிகள் ரெண்டு நாட்டிலுமே நடக்கும். ஒவ்வொரு நாடு சொல்லும், இங்கிட்டு இறப்பு கம்மின்னு சொல்லுவோம், அங்கிட்டு இறப்பு கம்மின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக, மக்களுடைய பதட்ட சூழல், மனத்தத்துவ ரீதியாக நிச்சயமாக இது இரண்டு நாடுகளுக்குமே இது சங்கடத்தை தான் கொடுக்கும், நிச்சயமாக இது வருத்தத்தை தான் கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக, தீவிரவாதிகள் தன் மண்ணை ஊடுருவி வருவதற்கு தடுப்பதற்காக இந்த போர் என்பது இந்தியாவின் மீது திணிக்கப்பட்ட போர் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சூழல்ல ஒவ்வொரு இந்தியனும் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த கிரிக்கெட் போட்டி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கும்போது இங்க இருக்கிற சில பேர் பாகிஸ்தான் வெல்லணும்னு நினைப்பான். நடந்த உண்மைதான் இது, மறுப்பதற்கு இல்லை. அப்படிப்பட்ட போக்கை ஒழிக்கணும்.
ஒரு விளையாட்டிலேயே வந்து பாகிஸ்தான் தான் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தரப்பு அது இந்த இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இந்தியாவுக்கு துரோகம் செய்வது. தன் மண்ணின் வளம், தன் மண்ணின் பாதுகாப்பு அப்படின்னு தான் இருக்கணுமே தவிர தன் மதத்தின் பாதுகாப்பு என்று இதை மதத்தின் வழியாக கொண்டு போகக்கூடாது. இன்னைக்கு ஐயா ஓவைசி அவர்கள் மிக அருமையாக சொல்லியிருக்கிறாங்க, பாகிஸ்தானியர்கள் முதல்ல பாகிஸ்தானுடைய அதிகாரிகள், பாகிஸ்தான் அரசு முதல்ல பாகிஸ்தானியர்களை நல்லா வச்சுக்க, அப்புறமா உன் நிலப்பரப்பு அது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரா ஆசாத் காஷ்மீரா அப்படிங்கிறதுல அடுத்த விஷயம். முதல்ல உன் நாட்டு மக்களை நல்லா வச்சுக்க, அங்க தீவிரவாதத்தை ஊக்குவிக்காத, உன் நாட்டு மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு அவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செய்டான்னு சவுக்கால் அடிச்ச மாதிரி பேசியிருக்கிறார். இதுதான் ஒவ்வொரு இந்தியனுக்கும் வரக்கூடிய ஒரு உரிமை கலந்த ஒரு நாட்டுப்பற்றாக இருக்கணும். மண்ணை காக்கணும், நீதியை காக்கணும் தான் நிக்கணுமே தவிர இதுல மதத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது. எப்படி சீனா நமது நாட்டின் மீது அருணாச்சல பிரதேசத்துல எப்படி ஊடுருவும் போது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் எப்படி அது மதத்தை தாண்டிய நாட்டின் பாதுகாப்பு, என் நாட்டின் மண்ணை காக்கணுங்கிற உரிமையும் உணர்வும் எப்படி இருக்குதோ அது போல இருக்கணும் தான் நம்ம இந்த நேரத்தில் உறுதி எடுத்துக்கணும். எந்த விதத்துல நம்ம வந்து சீனாவை எதிர்கொள்றோம்? மதத்தின் அடிப்படையிலையா, சாதியின் அடிப்படையிலையா? இன்னொரு நாடு என் நாட்டின் மீது ஆக்கிரமிப்பு செய்கிறது அப்படின்னு தானே எடுத்துக்கிறோம். அப்படித்தான் இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கான இந்த போர் சூழலையும் இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி திலகம். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.